அந்த கம்பெனியை எடுக்கிறதுக்கு
வந்து அவங்க
அந்த
இந்த மாதிரி
அது இன்னும்
இல்ல, அவர் சொன்னதான் நான் இங்க இந்த ஊர் தான்.
அதுல இருந்து மீன் தந்து அதையும் மீன் கொஞ்ச நாள் சாப்பிடாது இருந்து இப்போ இந்த கப்பல் இடிச்சு ஆயில் வந்ததுக்கே 1.5 வருஷத்துக்கு தொழிலே இல்லை.
நான் தான் வந்தேனே.
அதான் வருத்த வருஷம் இப்போ இப்படியும் வந்து நின்றாக்கா மறுபடியும் இல்லை. இதுவும்
இல்ல, அவங்க கொஞ்சம் அவங்க விடுங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் இங்க வீடியோ ஃபஸ்ட் இருக்கணும். அவங்க அது அண்ணங்க சொல்றதா வந்திருக்காங்க. அதை குறைங்க. வாங்க.
நீங்க வந்து ரொம்ப நன்றி.
நான் தான் வட்டம் வட்டம் வரேன், ஒவ்வொரு முறையும் வரேன்.
வரீங்க, நாங்க சந்தோஷமா இருக்குதுண்ணா. இந்த ஆயில்னாலே எங்களை வந்து பிள்ளைங்க சாப்பிட முடியல. பிள்ளைங்களுக்கு அடிக்கடி நோய் வருது. இந்த மழை பெஞ்சாலும்
இந்த ஆயில் தண்ணி வேற ஊத்தி ஊத்தி இதுவா இருக்கு.
அதை கொஞ்சம் தடுக்கிறதுக்கு என்ன வழி பார்க்கணும்ண்ணா.
இருக்கவே சாப்பிட கூட முடியல. இந்த ஆயில் தண்ணி வரதுனால பசங்க மாசம் 4 வாட்டி ஹாஸ்பிட்டல்
அந்த ஆயில் ஸ்மெல்லும் சாப்பாடும் ஒன்றா போகிற மாதிரி இருக்குதுண்ணா. ஒன்றா போகிற மாதிரி இருக்குது. அதில் ஒன்றுமே பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். அது வேற பழைய நிலைமைக்கு திரும்புறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியல. அது வேற சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு பண்ணுறதுக்கு கூட வழி கூட இல்லை. எதுவுமே பொழைக்கவும் முடியாது எங்களால். எதுவுமே இல்லை. எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சிருச்சு. அது திரும்ப பழைய நிலைமைக்கு எப்போ வருமோ எப்போ கொள்ளுமோ, அது வரல எங்கள் கதி என்ன ஆகுமோ தெரியல. தெரியல சார். எங்களுக்கு நீங்கள் எதனா பண்ணணும். நீங்கள் எதனா பண்ணியால செஞ்சாலும் எங்களுக்கு ஒரு நல்ல வழி கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புறோம்.
ஆயில் இதோட வராத அளவுக்கு
வராத அளவுக்கு நீங்க தடுக்கணும், பண்ணணும். நீங்க அந்த ஆயில் வராத அளவுக்கு நீங்க தடுக்கணும்.
ஐயா, இது
ஆனா இப்படி வரக்கூடாது சார். ஆயில் இப்படி வரக்கூடாது.
வந்து ஏலம் விடும் போதும் அது விற்பனை ஆகாது. விற்பனை ஆகாது என்னும் போது மீன்காரங்க எங்க போய் வாழ்றது? சுத்தி இவ்வளோ கம்பெனிங்க இருக்காங்க, எந்த கம்பெனியும் வேலையும் தரல.
வேலையே இல்லை பிள்ளைங்க.
ஏதாவது ஒரு வேலை தந்தா அதை நம்பியாவது பொழைச்சின்னு போலன்னு பார்த்தா அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை. பிள்ளைங்க
இப்ப கடல் வாழ்வாதாரமும் இல்ல, கடல் வாழ்வாதாரமும் இல்ல, கம்பெனி வேலையும் இல்லாத அவங்கவுங்க என்னதான் பண்றது?
சுத்தி கம்பெனி இருக்கு.
சாப்பாட்டுக்கு வழியே இல்லாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏரியா.
கஷ்டமா இருக்கு சார் எங்களுக்கு.
ஏதோ சரி இங்க வருஷம்
ஆனா இந்த அளவுக்கு இப்படி இல்லை.
ஒரு 2 நாளைக்கு ஃபுல்லா ஆயில் போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், மஞ்சள் தண்ணி வந்துடும். ஏரி திறந்து விடுவாங்க.
ஆனா இப்போ
அதுல வந்து மஞ்சள் தண்ணி சேரு சேலை எல்லாமே போயிடும், இலை எல்லாமே போயிடும். நான் வந்து
உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. மைக் கொடு, மைக் கொடு.
அப்ப வந்து கடல் வந்து இங்க வரல,
எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாத
இங்க இருந்து பார்த்தோம்னா ஆறு தெரியாது, ஆறு தெரியாது, ஆறு தெரியாம இருக்கிறதுனால நம்மளுக்கு அவ்வளவு தெரியாம
போன முறையே நான் வந்தேன்.
இயற்கை சீற்றத்தை புயலை மையமா வச்சு கம்பெனி இருக்கு, எம்ஆர்எல் கம்பெனி இருக்கு. இந்த ஆயில்ல வந்து இந்த புயல்ல வந்து மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. இந்த இதை வச்சு இதை ஒரு சாக்கா வச்சு அவங்க கம்பெனிக்காக இந்த ஆயிலை திறந்து விட்டு ரொம்ப பாதிப்பா. இதுக்கு முன்னாடி நான் கண்ணு கூட திறக்க முடியல, அவ்வளோ இடத்துல இருந்துச்சுன்னா ரொம்ப ஒரு ஸ்மெல் கூட பண்ண முடியல அந்த அளவுக்கு.
சார். இப்போ
இது ஆத்தோரத்தில் கொளுத்தி விடலான்னு பிளானே போட்டுருக்கோம். கொளுத்தி விட்டுடலாம். கொளுத்தி விட்டாக்கா நம்ம படகுகள்லாம் வேஸ்ட்டாக போயிடுற ஒரே காரணம் தான் அந்த கொளுத்தாத அதை விட்டுருவோம். இல்லைன்னா எப்போ.